இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். மாரி செல்வராஜ் அவருடைய லைனப்ஸை மிகப்பெரிய அளவில் வச்சிருக்காரு. அதில் மிக முக்கியமாக எல்லாரும் நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Suriya அவர்களுடைய 50வது படத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் தான் டைரக்ட் பண்ண போகிறாராம். இந்த படமும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக, பொலிட்டிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த இந்த படத்தில் சொல்ல போகிறாங்கன்றதையும் நம்ம கேள்விப்படுறோம். மிக முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, Suriya அவர்கள் பேக் டு பேக் படங்களை அடுக்கிக்கிட்டே வராரு. கண்டிப்பாக அடுத்து அவருடைய படங்கள் எல்லாமே தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போது ஒரு புது கலரை தமிழ் சினிமாவுக்கு Suriya அவர்கள் கொடுக்க போகிறாருன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் மாரி செல்வராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் என்ன ப்ராஜெக்டை கமிட் பண்ணியிருக்காருன்னா, Wonder Bar Film Productions and Vels Film International இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு தனுஷ் அவர்களை ஹீரோவாக வச்சு ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு சப்ஜெக்ட் மாரி செல்வராஜ் இயக்க போகிறாராம். அந்த ப்ராஜெக்ட் தான் அடுத்து மாரி செல்வராஜோடைய ஒர்க்காக இருக்க போகுது. அதுக்கப்புறம் கார்த்தி அவர்களை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண போகிறாரு. ஏற்கனவே கார்த்தி அவர்கள்கிட்ட கதையெல்லாம் சொல்லி லாக் பண்ணிட்டாரு. அண்ட் உதயநிதியோடைய மகன் இன்பன் உதயநிதி நடிக்க மாரி செல்வராஜ் ஒரு சப்ஜெக்டை ரெடி பண்ணிட்டு இருக்காராம். அந்த ப்ராஜெக்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த Surya50 அப்படின்ற ப்ராஜெக்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஆனால் கிடையாது. தனுஷ் அவர்களுடைய ப்ராஜெக்டை முடிச்ச உடனே Suriya அவர்களுடைய ப்ராஜெக்டை பண்றாரு. அதுக்கப்புறமா தான் கார்த்தி அண்ட் இன்பன் உதயநிதி ப்ராஜெக்ட்லாம் பண்ண போறாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. ரீசெண்டாக ஜீவாவுடைய நடிப்புல தலைவர் தம்பி தலைமையில் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்தது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. இங்கே தமிழில் ஒரு படம் நல்லா ஓடுச்சுன்னா கண்டிப்பாக ஹிந்தியில் அந்த படத்தை ரீமேக் பண்ணுவாங்க. இப்போ இந்த படத்தோடைய ஹிந்தி ரைட்ஸை ஹிந்தியில் வாங்கியிருக்காங்களாம். ஒருவேளை எப்பயுமே தமிழ் படங்கள் ஹிந்தி ரைட்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அந்த படத்தை தமிழ்லேருந்து ஹிந்தியில் ஒரு ஹீரோ நடிக்க போறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது அக்ஷய்குமார் அவர்களாக தான் இருப்பார். கண்டிப்பாக அவர் தான் இந்த படத்துலையும் ஹீரோவாக நடிப்பாருன்னு, கண்டிப்பாக அவர் தான் இந்த படத்துலையும் ஹீரோவாக நடிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ஷாருக் கானுடைய நடிப்பில் கிங் அப்படின்ற படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை லாக் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் டிசம்பர் 24ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜெயிலர் பார்ட் 2 இந்த ப்ராஜெக்ட்ல பயங்கர பிஸியா இந்த படத்துடைய இயக்குனர் நெல்சன் இருக்காரு. இந்த ப்ராஜெக்டை முடிச்சதுக்கு அப்புறமா நெல்சன் அவர்களுடைய இயக்கத்துல ஜூனியர் என்டிஆர் ஹீரோவா நடிக்க போறாராம். அந்த ப்ராஜெக்டை பத்தின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. Atlee இயக்கத்துல அல்லு அர்ஜுன் ஹீரோவா நடிக்க போறாருன்றது நமக்கு தெரியும். பட் இந்த ப்ராஜெக்ட்ல யார் வில்லனா நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல. இந்த படத்தோடைய வில்லனா ரீசெண்டா குபேரா அப்படின்ற படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு ஜிம் ஷார்பானு. அவர் தான் இந்த படத்துலயும் வில்லனா நடிக்க போறாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை மும்பையில இருந்து ஆரம்பிக்க போறாங்கன்ற அப்டேட் அண்ட் இந்த படத்துடைய ஷூட்டிங் மும்பையில ஆரம்பிக்க போறாங்கன்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ல ரியோ ராஜ் லீடா ஒரு படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துடைய டைரக்டரா கார்த்திகேயன் இருக்க போறாரு. அண்ட் ஏற்கனவே ரியோ ராஜோடைய நடிப்புல சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ல நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா அப்படின்ற படம் ரெடியா இருந்தது. இது மீண்டும் ரியோ அண்ட் சிவகார்த்திகேயன் இணைஞ்சி ஒர்க் பண்ண போற ரெண்டாவது படம்ன்றதும் குறிப்பிடத்தக்கது. Suriya அவர்களுடைய கருப்பு திரைப்படமும் தனுஷோடைய நடிப்புல ரெடியா இருக்க திரைப்படம் காரா காரசாமி, இந்த ரெண்டு படமும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருந்தது. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா கிடையாது, இந்த ரெண்டு படங்களும் ஒரே மாசத்துல ரிலீஸ் ஆக போகுது, ஆனா ஒரே தேதியில ரிலீஸ் ஆக போறது கிடையாது அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. கோழி பண்ணை செல்லதுரை அப்படின்ற படத்துடைய ஹீரோ ஆக்டர் ஏகன் அவருடைய நடிப்புல இப்ப ஹைகோ அப்படின்ற படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த படத்தோடைய இயக்குனரா யுவராஜ் சின்னசாமி இருக்காரு. அண்ட் இந்த படத்தோடைய ஹீரோயினா ஸ்ரீதேவி நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை இப்போ இடுக்கி கேரளால ஆரம்பிச்சிருக்காங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு.